பாராளுமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. கூட்டணி தர்மம் அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா, இப்போ திமுக கம்யூனிஸ்ட் கட்சி இடையான ஒரு கூட்டணி தர்மம் நடந்திருக்கு. என்னன்னா, முல்லை பெரியார் அணை, அது ஏற்கனவே கேரள அரசு பலவீனமாக இருக்குது, நாங்கள் கட்டணும்னு சொல்லும்போது தமிழக அரசு மேல்முறையீடு பண்ணி உச்சநீதிமன்றம் அமைத்த கூட டேம்லாம் கரெக்டாக இருக்குது, சேஃபாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் அப்படின்னு சொல்லும்போது கேரளா என்ன பண்ணுறாங்க, அந்த முல்லை பெரியாருக்கு அணைக்கு முன்னதாக, அதாவது கேரளாவிலிருந்து தண்ணி பாய்ச்சக்கூடிய இடத்துல பல தடுப்பணைகளை கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய மரங்கள்லாம் வந்து அகற்ற வேண்டும். அதுக்கு வந்து மத்திய அரசுக்கிட்டேருந்து ஒப்புதல் பெற வேண்டும். அந்த ஒப்புதல் பெறத்துக்காக அப்ளை பண்ணியிருக்காங்க. மேலும் தடுப்பணைகள் புதுசாக கட்டுறதுக்கும் பர்மிஷன் கேட்டிருக்காங்க. இது கடந்த ஜனவரி, இந்த ஜனவரி 2024 இந்த பணிகளை வந்து கேரள அரசு தொடங்கி விட்டது. அது சம்பந்தமாக மத்திய அரசுக்கு வந்து கடிதம் அனுப்பி அந்த விஷயம்லாம் போயிட்டு இருக்குது. ஆனால் இப்போது பாராளுமன்ற தேர்தல் நடக்கிறதுனால இது எங்கேயாவது வெளியில் தெரிந்து விட்டால் திமுகவுக்கு ஒரு அவப்பெயர் ஆகிடும். கம்யூனிஸ்ட் கட்சியோட நம்ம கூட்டணியில் இருக்கோம், நம்ம எப்படியாவது அரசியல் களத்தில் வந்து நம்ம வின் பண்ணணுன்றதுக்காக இந்த நடந்த செய்தி அப்படியே வெளியில் விடாமல் அப்படியே அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. இப்போதான் வெளியில் வந்திருக்கிறது கேரள அரசுடைய மும்முரம் காட்டுறாங்க அந்த வேலையை அப்படின்ற போது பொதுப்பணித்துறை சம்பந்தமான அதிகாரிகள் என்ன சொல்றாங்க, இது வெளியில் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு ஆர்டர், ஒரு ஓரல் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, இதை அப்படியே விட்டுருங்க, வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த விஷயம் வெளியில வந்திருக்கு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திமுக அரசு தமிழர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறது என்று இந்த செய்தி மூலம் புரிஞ்சுக்கலாம். ஏன்னா எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்கும் போது என்ன கேட்கிறான்? தமிழ்நாட்டுக்காக தமிழர்களுக்கான கட்சி அப்படியானு கேட்கிறான். ஓட்டு கேட்கும் போது ஒரு முகம், தேர்தல் முடிஞ்ச பிறகு இன்னொரு முகம் என்று சொன்னா என்ன அர்த்தம்? மக்களை ஏமாற்றக்கூடியவர்கள், ஓட்டுக்காக எதையும் செய்யக்கூடியவர்கள். முல்லை பெரியாறு அணை பற்றி இப்ப நம்ம பேசுறோம். இதே இந்த எலெக்ஷன் சமயத்திலே ஒரு செய்தி வந்தது. கர்நாடகாவில் DK Sivakumar என்ன சொன்னாரு? மேகதாது அணை கட்டுவதற்கு திமுக அரசு NOC கொடுத்தாச்சு, தடையில்லா சான்று கொடுத்தாச்சு என்று வெளிப்படையாக செய்தியாளர்களை சந்தித்து சொன்னார். அப்ப நீங்க இண்டி கூட்டணியில் இருக்கீங்க, வெளியில வந்திருக்கணும் இல்லையா? தமிழர்கள் நலன் கருதி வந்தீங்களா? அப்ப இங்க ஒரு பேச்சு, அங்க ஒரு பேச்சு. மக்களை ஏமாற்றி நாடகமாகக்கூடிய அரசு இந்த திமுக அரசு. இது நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்புறம் பாருங்க, இன்னொரு பக்கம் பாருங்க, துரைமுருகன் பத்திரிகையாளர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு இந்த விஷயமே வெளியில வரக்கூடாது எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப பத்திரிகையாளர்களும் கூட சேர்ந்து கொண்டு தமிழக மக்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்திருக்கின்றன.
நம்பிக்கை துரோகம் செய்து ஒரு நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு நடுவுல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த முல்லை பெரியாறு அணையை ஏன் அதை உயர்த்தக்கூடாதுன்னு சொன்னார்கள்? அந்த அணை நீர்மட்டத்தை உயர்த்தினால் சில தனியார் எஸ்டேட்லாம் மூழ்கிடும். அது குறிப்பா சில கிறிஸ்டியன் NGO அவங்களுடைய சில எஸ்டேட்லாம் இருக்கு. அப்ப அதெல்லாம் மூழ்கினா அவங்களுக்கு வந்து பொழப்பு போயிடுமே என்பதற்காக கேரளா அரசுக்கு ஆதரவாக இவங்கெல்லாம் சேர்ந்து கூக்குரல் கொடுத்தாங்க. அங்கெல்லாம் டிராமா நாடகமாடி கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு முல்லை பெரியாறு அணை உணர்த்துவதற்காக அந்த ஆர்டர் வருகிறது இல்லையா, அதுக்கு வந்து மோடி அரசுடைய முழு ஒத்துழைப்பு கிடைத்து என்று சொல்லி ஜெயலலிதா வந்து பேசியிருக்கிறார். அதற்கு முன்பு ஜெயலலிதா ஆட்சிக்கு முன்பு இருந்த திமுக ஆட்சியில இதற்கான எந்த ஒத்துழைப்பும் திமுக அரசு கொடுக்கவில்லை என்பதும் செய்தி வெளியே வந்திருக்கிறது. ஆகவே தமிழர்களுக்காக தமிழர்களை ஏமாற்றக்கூடிய அரசு இந்த திமுக அரசு. காவிரி பிரச்சனை வரத்துக்கு காரணம் இவங்க தான். கருணாநிதி ஆட்சி காலத்துல எல்லாம் கட்டினாங்க டேமு. பேச வாய்மூடி மௌனமா தான் இருந்தார். ஆகவே எந்த நதிநீர் பிரச்சனை தமிழகத்தில் வந்தாலும் அதுக்கு முழு முழு பொறுப்பேற்க வேண்டிய ஒரே கட்சி திமுக மட்டும்தான். அப்ப இந்த முல்லை பெரியாறு சேருகிறது. தமிழர்களை வஞ்சிக்கக்கூடிய கட்சி. இதுதான் நம்ம இதுல சொல்லக்கூடிய முக்கியமான கருத்து. இந்த சமயத்துல இன்னும் ஒரே ஒரு கருத்தை நான் வந்து கூட சொல்ல விரும்புறேன். இந்த முல்லை பெரியாறு அணையை கட்டியது பென்னி குவிக் என்கின்ற ஒரு தவறான ஒரு பொய் பிரச்சாரமே திராவிட மாடல்களால் பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது.
அவருக்கு சிலை வேற வச்சிருக்காங்க.
சிலை வேற வைப்பாங்க, அரசு பணத்திலையும் வைப்பாங்க, அது விழாவும் கொண்டாடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆகவே முல்லை பெரியாறு கட்டுவதற்கான முயற்சி எடுத்தது சேதுபதி மகாராஜா. தலைமுறை தலைமுறையாக கட்டப்பட்டு வந்தது. கடைசி கட்டத்துல வந்து பர்மாவில் இருந்த நாட்டுக்கோட்டை செட்டியாரிடம் கடன் வாங்கி தான் அந்த டேம் கட்டக்கூடிய சூழ்நிலை வந்தது. வெள்ளைக்காரர்கள் அந்த ஆட்சியை கைப்பற்றுகிறார்கள். கடைசி கட்டத்துல பென்னிக்குவிக் வர்றாரு. அவரும் சரியா கட்டி முடிக்காத காரணத்தினால அவர் மேல ஒரு ப்ரெஷர் கொடுத்து அவர் வந்து கடைசியா கட்டுறாரு. இதுதான் வரலாறு. ஆகவே இந்த வரலாற்று உண்மையும் இந்த சமயத்தில் அது ஒரு தனி கதை, அதை நான் இந்த சமயத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆகவே இந்த செய்தி நம்ம முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய என்ன சொன்னால், தமிழர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய கட்சி திமுக. தமிழ்நாட்டிலே உள்ள நீர்நிலைகளை நாசமாக்கியது திமுக. இப்ப மணல்லாம் அள்ளுறாங்க இல்லையா, எல்லா நீர்நிலைகளும் நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். தஞ்சாவூர்ல பாருங்க, எல்லா இடத்துலையும் மணல் அள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த மணல் படுகை என்பது அது கிட்டத்தட்ட ஒரு 20-30 மீட்டருக்கு அளவுக்கு இருக்கும், ஒவ்வொரு ஆத்துலையும் இருக்கும். அது கீழே வந்து ஒரு பெரிய ஒரு லேக் இருக்குன்னு அர்த்தம். அதாவது ஆவியாகாம தடுத்து கொண்டிருக்கிறது மணல் படுகை. மணல் இட்டாங்கன்னா நிலத்தடி நீர் கீழே போயிடும். ஆகவே தமிழ்நாட்டின் நீர் ஆதாரத்தை குலைத்து எதிரியாக பாவிக்க வேண்டிய ஒரே கட்சி திமுக மட்டும்தான். அந்த வகையிலே கடைசியாக இப்போ வந்து செய்தியும் சேர்கிறது.